ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் இருபத்தி இரண்டாம் பாசுரம். ஆண்டாளும் தோழிகளும் கண்ணனெம்பெருமானுடைய திருமாளிகைக்கு வந்து சேர்ந்து நப்பின்னை தேவியினுடைய தலைமையிலே அவனை பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்கிற திருநாமங்களை சொல்லி எழுப்பினார்கள். கண்ணனும் இந்த பெண்களை கட்டாட்சிக்கலாம் என்று தீர்மானிக்கிறான். அப்பொழுது எப்படி கட்டாட்சத்தை அளிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ரீதியிலே இந்த இருபத்தி இரண்டாம் பாசுரம் அமைகிறது. முதலில் ஆண்டாள் விண்ணப்பிக்கும் பொழுது தாங்கள் எப்படி அகங்காரத்தை விட்டுவிட்டு அபிமான பங்கமாய் வந்து சேர்ந்தோம் என்று சொன்னாள். இப்பேற்பட்ட அபிமான பங்கத்தை கொண்டு வந்திருக்கிற அடியோங்கள் பக்கலிலே தேவரீருடைய கட்டாட்சமானது செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழ வேண்டும் என்று கூறுகிறாள். கட்டாட்ச விஷயமாக இந்த பாசுரம் அமைந்ததால் இந்த பாசுரத்தின் திருநாமம் கண் விஷயமாகவே இருக்கிறது. அம் கண்ணன் என்று இந்த பாசுரத்திலே திருநாமத்தை கொள்ளலாம். இதுல வியக்தமாக திருநாமம் இல்லை. ஆனால் அம்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் என்று ஆண்டாள் சொல்லக்கூடிய தொடரை வைத்து அம் கண்ணன் என்கிற எம்பெருமானை இந்த பாசுரத்திலே சேவிக்கிறாள் ஆண்டாள் என்று சொல்லலாம். அம் என்றால் என்ன? அம் என்பது அழகை குறிக்கும். எம்பெருமானுடைய திருக்கண்களுடைய அழகை என்னவென்று சொல்லுவது? எந்த அவதாரம் எடுத்தாலும் அவனுடைய தாமரை கண் அவனை காட்டிக் கொடுத்து விடும், கோள் சொல்லிவிடும் என்று சொல்லுவார்கள் பெரியோர்கள். வராகமாக தோன்றிய பொழுதிலும் மகாவராகா ஸ்புடபத்மலோச்சனஹா என்று சொல்லி தாமரை கண்ணை சேவிக்கலாம். அதே மாதிரி ராமோராஜீவலோச்சனஹா என்றும் பாலகம் அம்புஜேக்ஷணம் என்றும் ராமனையும் கண்ணனையும் தாமரை கண்ணனாகவே சேவிக்கலாம் என்றெல்லாம் பெரியோர்கள் கூறுகிறார்கள். இப்பேற்பட்ட அழகிய தாமரை கண்ணை தாமரை மலர்வது போல் எங்கள் மீது விழித்து செலுத்த வேண்டும் என்று சொல்லுகிறாள். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ என்று சொல்லி முதலில் கிங்கிணியினுடைய வாய் எவ்வளவு திறக்குமோ அவ்வளவே திறந்து அதற்கு மேலே விகசிக்கக்கூடிய தாமரை எப்படி பதம் பதமாய் விகசிக்குமோ அந்த மாதிரி விகசித்து கடைசியில் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் என்று சொல்லி சந்திர சூரியர்கள் மாதிரி இந்த கண்களானது எங்கள் மேல் தன்னுடைய கட்டாட்சத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்கிறாள் ஆண்டாள். இப்பேற்பட்ட கண்ணழகை இந்த மாதிரி சேவிக்க வேண்டும் என்று ஏன் இவள் நினைக்கிறாள் என்று கேட்டால் அதனுடைய பயனை அந்த பாசுரத்தினுடைய கடைசியிலேயே கூறுகிறாள் ஆண்டாள். இப்படி எங்கள் மேல் நோக்குதியேல் என்ன ஆகும், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் என்று பாடுகிறாள். எங்கள் மேல் இருக்கக்கூடிய சாபம் ஏதாவது இருந்தால் அது நீ நீங்கும் எம்பெருமானே என்று சொல்லுகிறாள். பொதுவாக பாப்பங்கள் பல நாம் செய்வதுண்டு. பாப்பங்கள் செய்தால் அதற்கு பிராயஷ்சித்தம் செய்யலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் நமக்கு சாபம் ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த சாபத்தினுடைய பலனை அனுபவித்தே தீர்க்க வேண்டும். அதை தீர்ப்பதற்கு வேற எந்த உபாயமும் கிடையாது. பிராயசித்தங்கள் எல்லாம் செய்ய முடியாது சாப நிவிருத்திக்கு. அப்போ சாப நிவிருத்தி அடைய வேண்டும், இந்த சாபத்தினுடைய வேதனையை அனுபவிக்க முடியவில்லை என்று நினைத்தால் என்ன செய்ய வேண்டும்? எம்பெருமானுடைய அம் கண்ணனுடைய கட்டாட்சத்தை பெற வேண்டும். இது நடந்ததாம் ஒருத்திக்கு. அது யாரு என்று கேட்டால் அவள்தான் அகல்யா தேவி. விஷ்ணு புராணத்திலே அகல்யாவினுடைய விற்த்தாந்தத்தை சொல்லும் பொழுது மகரிஷி தரிசன மாத்திரேன அகல்யாம் அபாபம் சகாரா என்று சொல்லுகிறார். அகல்யா தேவி கல்லாக கிடந்த பொழுது அவளை முதலில் கட்டாட்சித்தான் எம்பெருமான். அந்த கட்டாட்சத்தினால் சாபத்தினுடைய வீரியமானது போயிற்று. அதற்கு மேலே திருவடியால் தீண்டி அவளுக்கு நல்ல தோற்றத்தை திரும்பி அளித்தான் எம்பெருமான் என்று கூறுகிறார். ஆக எம்பெருமானுடைய நோக்கானது, அந்த அம்கண்ணனுடைய நோக்கானது எல்லா விதமான சாபங்களையும் தீர்க்கும். எங்கள் மீது ஏதாவது சாபங்கள் இருந்தால் அது ஒழிய உன்னுடைய கட்டாட்சம் வேண்டும். பாப்பங்களை நீக்க தீயினில் தூசாகும் செப்பு என்று உன்னுடைய திருநாமங்களை இதுவரை நாங்கள் பாடிக்கொண்டே வந்திருக்கிறோம். இதுவரை இந்த பாசுரம் உட்பட முப்பத்தி ஐந்து திருநாமங்கள் பாடிவிட்டோம் திருப்பாவிலேயே. இந்த நாம சங்கீர்த்தனத்தினால் பாப்பங்கள் எல்லாம் பஸ்மமாயிற்று. ஆனால் சாபங்கள் இன்னும் போகவில்லை என்று தோன்றுகிறது. அந்த சாபங்களும் கழிய வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இஷ்டப்படும் எங்களுடைய இஷ்ட பிராப்தி எங்களுக்கு கிடைக்கும். அதனால் உன்னுடைய அம் கண்ணை வைத்து எங்கள் மேல் நோக்கி எங்களுடைய சாபங்களை தீர்க்க வேண்டும் அம் கண்ணா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். எம்பெருமானும் குளிர கட்டாட்சித்தான் பெண்களை இந்த பேச்சை கேட்டவுடன்.